நேத்திரம் ஜீவன் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். நேத்திரம்ங்கிறது கண், ஜீவன்கிறது உயிர். அதாவது ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் பண்ணும்போது, முகூர்த்தம் குறிக்கும்போது அன்னைக்கு உள்ள நாள் நேத்திரம் ஜீவன் ரெண்டும் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம செய்கிற சுப காரியங்கள் நல்லபடியாக முடியும். அதற்கான எதிர்பார்த்த நல்ல பலனை அடைய முடியும். இல்லைன்னா அது தடங்கள் அல்லது எதிர்பார்த்த பலனை வந்து அடைய முடியாது. ஸோ இதில் நேத்திரம் அப்படிங்கிறது 3 வகை. 2 கண் உள்ள நாள், ஒரு கண் உள்ள நாட்கள், குருட்டு நாட்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது நம்ம அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து அன்னைக்கு உள்ள நட்சத்திரம் வரைக்கும் கூட்டி வந்த தொகையை வந்து 9ஆல் டிவைட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் உள்ள நம்பர் வந்து 1 2 3 4 இந்த நம்பர் வந்ததுன்னா அது வந்து இரு கண் உள்ள நாட்களாக இருக்கும். அதே போல் 5 6 7 இந்த நம்பர்கள் பேலன்ஸாக இருந்ததுன்னா இது ஒரு கண் உள்ள நாள். 8 9 0 இந்த மாதிரி பேலன்ஸ் நம்பர் வந்ததுன்னா அது குருட்டு நாள். ஸோ இதில் வந்து குருட்டு நாளில் பண்ணோம்னா அந்த நிகழ்வு வந்து நம்ம சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியாது, எதிர்பார்த்த பலனை அடைய முடியாது அப்படிங்கிற அமைப்பு. அதே போல் ஜீவன் அப்படிங்கிறது வந்து சூரியனை பேஸ் பண்ணி வரக்கூடியது.